டேய் நண்பா, ஒருத்தன் என்கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன்டா. எங்க போனாலும் எனக்கு இடைஞ்சலாகி வந்துட்டு இருக்கேன். அவனை என்னால அடிச்ச முடியாது. நீ அவனுக்கு அடி கொடுப்பியா நண்பா? கொடுத்தா சரியா கொடு அடி. அவனுக்கு ரத்தம் வரணும். அவன் இனிமே எனக்கு லைஃப்ல அவன் வரக்கூடாது. சும்மா எப்ப பார்த்தாலும் அவனால எனக்கு பயங்கர டார்ச்சரா இருக்கு. அவனை பார்த்தாலே பிடிக்கல. சரியா அடி கொடு. அடி கொடுத்தா அவனுக்கு ரத்தம் வர மாதிரி கொடு நண்பா. இந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணு நண்பா. நண்பா, உன்கிட்டயே பிரச்சனை பண்ணானா? எவன் அவன்? அவனை இன்னைக்கு பாரு, நான் குடிக்க அடிய பாரு. அவன் இனி உனக்கு விஷயத்துல தலையிட மாட்டான் பாரு. அவன் யாரு? அவன் அவ்வளவு பெரிய ஆளா? இன்னைக்கு பாரு. டேய், நில்லு. என்ன கூட்டுக்காரன்ட்ட நீ பிரச்சனை பண்ணுதியால? என்ன அவனை எப்ப பார்த்தாலும் இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கியா? அவன் சொல்லி வருத்தப்படியா உன்னை. ஐயோ கடவுளே, நான் ஒரு பாவமும் செய்யல, என்ன போய் அடிச்சிட்டு போறாரு. ஐயோ வலிக்குது. ஐயோ. டேய் தம்பி, உனக்கு என்னடா ஆச்சு? ரத்த காயமா இருக்கு. யாருடா உன்னை அடிச்சா? அண்ணா, ராஜா தான் அடிச்சிட்டு போறான் அண்ணா. நான் எந்த பிரச்சனையும் பண்ணல. அவனா வந்து என் ஃப்ரெண்டுகிட்ட பிரச்சனை பண்ணேன்னு சொல்லிட்டு என்ன அடிச்சிட்டு போறான் அண்ணா. நல்லா வலிக்குது அண்ணா. நான் யாரு என்ன பாவம் செய்தேன்? டேய் ராஜா, நில்லுடா. டேய் ராஜா, உன் ஃப்ரெண்டு உன்கிட்ட வந்துட்டு அவன் என்கிட்ட பிரச்சனை பண்றான், அவனுக்கு அடி கொடு நீ சொன்னோன்னு அவனை போட்டு நீ அடிச்சியே. டேய், அவனுக்கு எவ்வளவு ரத்தம் வருதுன்னு பாத்தியாடா? அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் தெரியுமா? டேய், நீ ஒண்ணு மட்டும் யோசிக்க. ஒருத்தன் உன்கிட்ட வந்துட்டு என்கிட்ட அவன் பிரச்சனை பண்றான் அப்படி இப்படின்னு வந்து உன்கிட்ட சொன்னாச்சுன்னா நீ முதல்ல யோசி, தீர விசாரிச்சுட்டு அவன்கிட்ட வந்து கேட்க போ. நீ இப்படி தீர விசாரிக்காம அவன் சொன்னதை நம்பி நீ இப்போ அவனை போய் அடிச்சியே, அவன் ரத்தம் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கான் பாத்தியாடா? ஏதோ அவனுக்கு சின்ன காயம்னால அவனுக்கு பெருசா ஆபத்து வரல. அதே இது அவனுக்கு அடிபட்டு நீ அடி கொடுத்த அடியில அவனுக்கு ஏதாவது இந்த உடம்பு நல்லா முடியாம அவன் ஹாஸ்பிட்டல் எல்லாம் ரொம்ப சீரியஸா இருந்தா நினைச்சு பாருடா. அவன் குடும்பத்தை நினைச்சு பாருடா. அவன் வீட்டுல உள்ளவங்க எல்லாருமே நினைச்சு பாரு. எவ்வளவு வருத்தமா இருக்குண்டா. டேய், அவன் வருங்காலத்துல அவன் எவ்வளவு கஷ்டப்படுவான். அதுவே ஒரு பாவம் தானடா. கொஞ்சம் யோசிச்சு பாருடா. இந்த உலகத்துல வாழ்றனால நம்ம வந்துட்டு ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை யாராவது வந்து சொல்லும் போது தீர விசாரிப்போம். தீர விசாரிச்சு அவங்களுக்கு வந்து நம்ம அடிஜா பண்றதை நம்ம வந்துட்டு பேசி வந்துட்டு எந்த பாதிப்பும் இல்லாம முடிச்ச பாருடா. இப்ப நீ அடிக்க வச்ச போய் அவன் எவ்வளவு கஷ்டப்படுறான் தெரியுமாடா? இப்போ இதை மாதிரி நிறைய இங்க மட்டும் இல்லடா, நிறைய இடங்கள்ல இது நடக்கிறதுதான். வந்து உசுப்பேத்தி விடுவாங்க, அவன் என்ன இப்படி பண்ணான்டா அப்படி பண்ணான்னு. நாளைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க வரவே மாட்டாங்கடா. நாளைக்கு இன்னைக்கு இதே இது ஒரு பெரிய பிரச்சனை ஆகி பெரிய லெவல்ல ஆயிடுச்சுன்னா நீ என்ன பண்ணுவ? அந்த இடத்துல உன் நண்பன் வருவான். வந்தவொடனே வந்துட்டு, டேய் அன்னைக்கு வந்து உனக்கேண்டி தான்டா நான் பிரச்சனை பண்ணேன், அவங்ககிட்ட வந்து அடிக்க போறேன்னு சொன்னா அவன் என்ன தெரியுமா சொல்லுவான் அந்த இடத்துல? இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லும் போது உனக்கு தான் கஷ்டமா இருக்கு. எதுவா இருந்தாலும் தீர விசாரிடா. தீர விசாரிச்சு, அப்ப சரிதான் இவன் பண்ணது, அப்ப இவன்ட்ட பிரச்சனை பண்ணிருக்கான் நீ விசாரிச்சு அவன்கிட்ட போய் சுமூகமா பேசி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணியாச்சுன்னா எந்த பாதிப்பும் கிடையாது. அதே இது நீ அவனை வந்து அடிக்க போய் அவனுக்கு அடிச்சு அவனுக்கு உயிர் ஏதாவது ஆபத்து, ஏன் அவன் வந்துட்டு கஷ்டப்படுற நிலைமையிலே அவனுக்கு உயிர் துடிச்சிட்டு இருக்க நிலைமையில வரும்போது அது எவ்வளவு பெரிய ஒரு பாவத்துல முடியும் தெரியுமாடா. அது மட்டும் இல்லடா, என்னையா இருந்தாலும் அந்த பிந்திய காலம் அவன் வாழ்க்கையில கஷ்டப்படும் போது அந்த கண்ணீரை நம்மளை தான்டா கஷ்டப்படுத்திட்டு இருக்கோம். வாழ்ற நாள் நம்ம சந்தோஷமா இருப்போம்டா. அதுக்குன்னு போய் ஒருத்தவன்ட்ட இப்படி சொன்னான்னு நீ விசாரிக்காம போய் அவனை போய் அடிச்சேன்னா பின்னாடி நீ தான்டா ரொம்ப கஷ்டப்படுவ. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தீர விசாரிச்சு அதை பேசி சுமூகமா முடிஞ்சாச்சுன்னா எந்த ஒரு ஆபத்தும் வராது. அதனால வாழ்ற நாள் பிரச்சனைகள் வந்தாலும் அதை பேசி சுமூகமா முடிக்கிற வழியை பார்த்தாச்சுன்னா எந்த ஒரு ஆபத்தும் வராது. வாழ்க்கையே நல்லா இருக்கும்டா.